Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை கதை ஒன்றை கேட்போமா? அந்த காத்தாடி கடையில அந்த கடைக்காரர் நல்ல பெரிய பெரிய காத்தாடிங்கெல்லாம் செஞ்சு வச்சிருந்தாரு. கூடவே ஒரு சின்ன காத்தாடியும் செஞ்சு வச்சிருந்தாரு. அந்த சின்ன காத்தாடிக்கு இந்த பெரிய காத்தாடிங்களை பார்த்து கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. நம்மள யாரு விலை கொடுத்து வாங்குவாங்க அப்படின்னு அது சொல்லிக்கிச்சு. இந்த பெரிய காத்தாடிங்களுக்கு இந்த சின்ன காத்தாடியை பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஏளனமா தான் இருந்துச்சு. அந்த நேரத்துல அந்த கடைக்கு கொஞ்சம் வாலிப பசங்க வந்தாங்க. அவங்க கூட ஒரு பொடியனும் வந்திருந்தான். எல்லாருமா பெரிய பெரிய காத்தாடிங்களெல்லாம் விலை கொடுத்து வாங்கினாங்க. ஆளாளுக்கு காத்தாடி வாங்குறத பார்த்து அந்த பொடியனுக்கு கொஞ்சம் ஆசையா தான் இருந்துச்சு. இருந்தாலும் அமைதியா பார்த்துக்கிட்டு இருந்தான். இத கடைக்காரர் பார்த்துட்டாரு. எல்லாரும் வாங்கி முடிச்சோடனே அந்த சின்ன காத்தாடிய அந்த பொடியனுக்கு கிஃப்டா கொடுத்தாரு. இப்போ அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. எல்லாருமா மைதானத்துக்கு போய் காத்தாடி விடுறதுக்கு ஆயத்தமானாங்க. ஆளாளுக்கு ஒரு காத்தாடி எடுத்து நூல் கட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த பொடியனும் அந்த சின்ன காத்தாடியில நூல் கட்ட ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்துட்டு இருந்த அந்த பெரிய காத்தாடிங்களுக்கு இப்போ இன்னும் ஏளனமா போச்சு. இந்த சின்ன காத்தாடி பறந்த மாதிரி தான் அந்த பொடியை எப்படி பறக்க வைக்க போறான் அப்படின்னு ஆளாளுக்கு சிரிச்சுக்கிச்சுங்க. அந்த நேரத்துல அந்த சின்ன காத்தாடி இறைவனை பார்த்து வேண்டிக்கிச்சு, கடவுளே, இந்த பெரிய காத்தாடிங்க நிச்சயமா நல்லா பறக்கும். ஆனா நானு உருவத்தாலேயும் சின்னதா இருக்கேன். அதுவும் இல்லாம என்னை பறக்க வைக்க போறது இந்த சின்ன பையன். இவனுக்கு அனுபவம் இருக்கான்னு கூட தெரியல. நீங்க தான் எனக்கு உதவி செய்யணும்னு கடவுளை பார்த்து கேட்டுக்கிச்சு. என்ன ஆச்சரியம், எங்க இருந்து வேகமா காத்து வீச ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல இந்த பையன் காத்தாடிய பறக்க விட்டான். அட, உயரமா பறக்குது காத்தாடி. அட, எல்லா காத்தாடிங்களை விட அந்த சின்ன காத்தாடி வானத்தை நோக்கி வேகமா பறக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லா பெரிய காத்தாடிங்களும் ஆச்சரியமா ஆன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமா, அந்த வாலிப பசங்களும், டேய் இங்க பாருடா, அது எவ்வளவு உயரத்துல பறக்குது அப்படின்னு வாய் விட்டு சொன்னாங்க. என்னங்க, உங்க வாழ்க்கையில கூட நான் எப்படி இந்த காரியத்தை செய்து முடிக்க போறேன்? என் பொண்ணோட கல்யாணத்துக்கு இன்னும் இவ்வளோ தேவைகள் இருக்கே, நான் எப்படி செஞ்சு முடிப்பேன்? என் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு புலம்பி தவிக்கலாம். அல்லது படிப்புக்கு பையனை எப்படி காலேஜில் சேர்க்க போறேன்? என் சொந்தக்காரங்க முன்னாடி, என் தெரிஞ்சவங்க முன்னாடி, அக்கம் பக்கத்துல இருக்கவங்க முன்னாடி நான் சிறப்பா வாழ முயற்சி பண்றேன், ஆனா என்னால முடியலையே அப்படின்னு அங்கலாய்க்கிறீங்களா? வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். யோசுவா மூணு ஏழு. ஆமாங்க, அவர்கள்னா யாரு? உங்களோட சொந்த ஜனங்க. அந்த சொந்த ஜனங்கள் முன்னாடி தேவன் உங்களை மேன்மையா வைக்க போறேன், உயர்த்தி வைக்க போறேன்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் கவலையா இருக்கிறீங்க? God bless you all.